வணக்கம் சென்னை. காலையில் டிஃபன் லஞ்சு பரபரப்பாக செய்ய வேண்டிய நேரத்தில் எனக்கு மட்டன் பிரியாணி தான் வேணுன்றாங்க. மட்டனுக்கு இப்போ நான் காலைல எங்கே போவேன்? சரி, ஆன்லைனில் ஒரு ஆர்டரை போட்டு மட்டன் அரை கிலோ மட்டனை வாங்கி வச்சுங்க. இதில் சட்டு புட்டுன்னு ஒரு பிரியாணி செஞ்சிடலாம். என்ன ஸ்டைல் பிரியாணி வேணும்னு கேட்டால் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி வேணுன்றாங்க. என்ன பண்ணுறது, அதையும் செய்வோம். மட்டனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நாலு விசில் விட்டுட்டேங்க. ஏன்னா மட்டன் அரிசியோடு வேகலைன்னா காலையில் பரபரப்பாக என்ன பண்ணுறது, அதனால அதையும் வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பட்டை, லவங்கம், சீரகம், பிரியாணி இலை, முந்திரி, அன்னாச்சிப்பூ எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து அதை கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதிலே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா போட்டு அதையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பேனை காய வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் போட்டேன். ஒரு அரை குழிக்கரண்டி கடலை எண்ணெய் ஊற்றுனேங்க. இது நல்லா இது கூட அரைச்சி வச்ச வெங்காயத்தை வதக்கியாச்சு. அது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒரு மூணு தக்காளி அதையும் அரைச்சி ஒன்றா கொட்டியாச்சு. இது கூட கொட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்க அந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஒன்றா இது கூட கொட்டி கொஞ்சம் எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதங்கி விட்டுறலாங்க. இது வதங்கி முடிஞ்சதுக்கப்புறமாட்டி ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. கொஞ்சோண்டு கறி மசால் தூளும் போட்டுக்கிட்டேன். இது கூட கொஞ்சோண்டு புதினா இலை, கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கியாச்சு. வேக வச்ச மட்டனையும் ஒன்றா கொட்டி அரை கப் தயிரையும் ஒன்றா கொட்டியாச்சு. தயிர் புளிப்பு இல்லை, அதனால கொஞ்சோண்டு லெமன் ஜூஸையும் ஊற்றி ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்தது. அரிசியும் போட்டு நல்லா தம் கட்டி இறக்குனா திண்டுக்கல் மட்டன் பிரியாணி ரெடிங்க. என்ன தான் பிரியாணி செஞ்சாலும்.